உனக்கு இவ்வளோ தான், அவ்வளோதான் உனக்கு மரியாதை, அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு என்ன பண்ணுறது அப்புறம்? உனக்கு என்ன நாகரிகமாக பேசணும்னு ஆசைப்பட்றோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீ நாகரிகமற்று பேசிக்கிட்டு கிடக்க. உண்மையை பேசு, பரவாயில்ல, தப்பு இல்லை. நீ சும்மா தேவையில்லாத கண்ட கழிச்சடையெல்லாம் வச்சுக்கிட்டு, கண்ட கழிச்சடை திராவிடத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே பேசிக்கிட்டு இருந்தேன்னா அது நல்லா இருக்காது, பார்த்துக்க. அவ்வளோதான். உன்னை ஒருமையில் பேசலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீ முட்டாப்பைய தானே, நீ பொய் பேசுகிறவன், நீ திராவிடத்தோட எச்சில திங்கிறவன், அப்படி உள்ள வந்து ஒருமையில் பேசலாம். நாங்கள் கொள்கைவாதி, தமிழ் தேசியம், தமிழர்களின் வாழ்வு, தமிழர்களின் எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். தமிழ் தேசிய கருத்தியல், தமிழ் தேசிய கொள்கையெல்லாம் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம், ஒன்றை மாதிரி கிடையாது. புரியுதா? இந்த வேலையெல்லாம் வந்து வேறு எங்கேயாச்சும் போய் வச்சுக்கணும். இங்கே எங்கள் நிலத்துலேயே உக்காந்துக்கிட்டு, எங்கள் காசுலேயே சாப்பிட்டுக்கிட்டு, எங்களோட இதுலேயே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டுலாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. புரியுதா? ஒன்றும் சரியில்லை. சரி, அப்படி பார்த்தா உன்னை நீ ரொம்ப பேசுறிய, நீ வந்து அரேபியாவுக்கு போயிடுறியா அப்படின்னா என்னமோ எங்களை பாம்பேலலாம் இருந்து அடித்து விரட்ட சொல்லலாமான்னு கேட்குற. நாங்கள் என்னைக்கு உன்னை வந்து மற்ற மொழிக்காரனை விரட்டணும், மற்ற மொழிக்காரனை அடித்தோம், அது பண்ணோம் இது பண்ணோம்னு என்ன இருக்குங்க இங்கே? நீங்கள் தான் எல்லாரும் சேர்ந்து எங்களை அடிக்கிறீங்க. கன்னடம் அடிக்கிறான், மலையாளம் அடிக்கிறான், தெலுங்கு அடிக்கிறான். இப்போ நீனும் சேர்ந்துக்கிட்டு உன் பங்குக்கு ஊடகத்தில் அடித்து இது பண்ண பார்க்குற. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்தையும் சரி பண்ணணும். காலம் மாறிக்கிட்டு தான் இருக்குது, எல்லாம் சரியாயிடும், சரி பண்ணிவிடுவோம் எல்லாத்தையும். நீ இனிமேலுக்கு ஒழுங்காக உன் வேலையை பார்த்துக்கிட்டு, ஒழுங்காக நெறியாளர்னால் நடுநிலைமையாக இருந்து பேட்டி எடுக்கணும், புரியுதா? இல்லை பாதிக்கப்பட்ட பக்கம்னு பேசணுமே ஒழிய நீ வந்து உன் இஷ்டத்துக்கு உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இந்த தமிழ் நிலத்தில் வந்து இடம் இல்லை, புரியுதா? நீ பேசுன அனைத்து கருத்துக்களும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேல் ஒழுங்காக பேட்டி எடுத்து ஒழுங்காக பிழைக்கிறதுக்கான வழியை பாரு, புரியுதா?